அந்த அனல்லே தான் நிற்கிற மாதிரி இருக்கும். பால் வந்து ஒரு 20 லிட்டர் ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்கும். கூட்டமாக இருக்கிற நேரத்தில் கிளாஸையும் அவங்களே கழுவி போடுற மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சம் வந்து எப்படின்னா ஒரு அனல், கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட முடியாது. கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்லேயே தான் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா நார்மலாக நம்ம ஒரு வேலை பார்க்குறத விட அடுப்புக்கிட்ட நின்று வேலை பார்க்கும்போது அதில் கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அடுத்த டீ கடைக்கெலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாஸ்டர் ட்ரபுள் கொடுக்காம நார்மலாக டீயை வாங்கி குடிச்சிட்டு கொஞ்சம் ஒரு ஹாப்பியாக அவங்கள்ட்ட வந்து ஸ்மைல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். சில மாஸ்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரே கடையில் ரெகுலராக இருந்து அந்த கடையை டெவலப் பண்ணுற நிறையா பேர், நிறையா மாஸ்டரை பார்த்துருப்பீங்க. ஸோ அதேமாரி அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து டிஸ்அட்வான்டேஜ் எப்படின்னா மாஸ்டரால் சில பல பிரச்சனைகளும் இருக்கும். அது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா எப்படின்னா சொல்லாமல் கொள்ளாமல் லீவ் போட்டுருவாங்க. மேக்ஸிமம் வந்து டீ கடை வச்சுருக்கவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த கஷ்டம் தெரியும். சொல்லாமல் கொள்ளாமல் எப்படின்னா லீவ் போட்டுருவாங்க. ஒரு அடுத்த ஷிஃப்ட்டு மாறுறதுக்கு ஆள் கிடைக்காது. கிட்டத்தட்ட டீ கடை வச்சுருக்கவங்கள்ட்ட போய் கேட்டு பார்த்தீங்கன்னா மனவேதனை அவ்வளோ தெரியும். ஸோ டீ தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு டீ கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டீ கடையில் உள்ள A to Z எல்லா தொழிலும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுல கம்பல்சரி மாரி ஆகிடுச்சி. இந்த தொழிலில் வந்து எப்படின்னா ஒரு பர்மனெண்ட்டாக வேலை பார்க்க மாட்டாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா எங்கள் ஏரியாவில் வந்து இப்போ ஒரு நாங்கள் வந்து ஒரத்தநாடு பக்கம் அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் டீ கடைன்னு சொல்லி ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். நம்மளை அப்படின்னா நீங்கள் காலையில் ஒரத்தநாடு சைடு போலீஸ்.